Praise the Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தையிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். நீதிமொழிகள் 9வது அதிகாரத்தில் முதல் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன் உங்களுக்காக. ஞானம் தன் வீட்டை கட்டி தன் 7 தூண்களையும் சித்திரம் தீர்த்து தன் கொழுத்த ஜந்துக்களை அடித்து திராட்சை ரசத்தை வார்த்து வைத்து தன் போஜன பந்தி ஆயத்தப்படுத்தி தன் பணிவிடைக்காரிகளை அனுப்பி பட்டணத்தின் உயர்ந்த மேடைகளின் மேல் நின்று கூப்பிட்டு புத்தியீனனை நோக்கி, எவன் பேதையோ அவன் இவ்விடத்தில் வர கடவன், நீங்கள் வந்து என் அப்பத்தை புசித்து நான் வார்த்த திராட்சை ரசத்தை பானம் பண்ணுங்கள். இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். 13வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மதியற்ற ஸ்திரீ வாயாடியும் ஒன்றுமறியாத நிர்மூடமுமாய் இருக்கிறாள். அவள் தன் வீட்டு வாசற்படியிலும் பட்டணத்தின் மேடைகளிலும் ஆசனம் போட்டு உட்கார்ந்து தங்கள் வழிகளை நோக்கி நேரே போகும் வழிபோக்கரை பார்த்து, எவன் பேதையோ அவன் இவ்விடத்தில் வரக்கடவன் என்றும், மதியீனனை நோக்கி திருட்டு தண்ணீர் தித்திக்கும், அந்தரங்கத்தில் புசிக்கும் அப்பம் இன்பமாயிருக்கும் என்றும் சொல்லி கூப்பிடுகிறாள். அல்லேலூயா. பாருங்க, இந்த ரெண்டு காரியங்களை நாம் பார்க்கிறோம். ஒரு பக்கத்துல ஞானம் நம்மை நோக்கி கூப்பிடுகிறது. ஞானம் தன் வீட்டை கட்டி 7 தூண்களை சித்திரம் தீர்த்து, நீங்கள் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தியிருக்கிறேன் என்று சொல்லி ஒரு பக்கம் ஞானம் கூப்பிடுகிறது. இன்னொரு பக்கம் உங்களை நோக்கி மதியீனமும் உங்களை பார்த்து கூப்பிடுகிறது. அதுவும் தன் வீட்டை கட்டி தன் வாசற்படியில் நின்று உங்களை நோக்கி கூப்பிடுகிறது. அல்லேலூயா. இந்த ரெண்டு பேருமே உங்களை நோக்கி கூப்பிடுறாங்க. இப்ப தேர்ந்தெடுக்க வேண்டியது நம்ம கிட்ட தான் இருக்குது. அல்லேலூயா. நம்மை ஒவ்வொரு நாளும் ஞானமும் கூப்பிடுகிறது, மதியீனமும் கூப்பிடுகிறது. அல்லேலூயா. இந்த இரண்டு பேருமே நம்மை நோக்கி கூப்பிடுறாங்க. நாம யாரிடத்துல போகிறோமோ அவர்களுடைய பந்தியை நாம் புசிப்போம். அல்லேலூயா. பாருங்க, ஒரு பக்கத்துல ஞானமும் உங்களுக்கு ஒரு விருந்தை ஆயத்தம் பண்ணுகிறது, இன்னொரு பக்கம் மதியீனமும் உங்களுக்கு ஒரு விருந்தை ஆயத்தம் பண்ணுகிறது. அல்லேலூயா. ஞானத்தை நாம் எப்படி அறிந்து கொள்வது, மதியீனத்தை நான் எப்படி அறிந்து கொள்வது என்று கேட்டீங்கன்னா, ஞானம் நல்ல காரியங்களை உங்களிடத்துல பேசும். அல்லேலூயா. நல்ல விசேஷங்களை குறித்து உங்களோடு பேசுகிறவர்கள் ஞானம் உள்ளவர்கள். தீமையான காரியங்களை பேசுகிறவர்கள் மதியீனம் உள்ளவர்கள். இந்த காலையில உங்களை நோக்கி நல்ல காரியங்களை செய்ய அழைக்கிறவர்கள் உங்களை நல்ல வழியில கொண்டு போறாங்க. தீமையான காரியங்களை செய்ய உங்களை அழைக்கிறவர்கள் தீமையான வழியில கொண்டு போறாங்க. பாருங்க, ஞானத்தை நோக்கி போகிறவர்கள் ஜீவனை நோக்கி போறாங்க. மதியினை நோக்கி போகிறவர்கள் மரணத்தை நோக்கி போறாங்க. இந்த காலையில நீங்க யாரிடத்துல போக விருப்பப்படுறீங்க? நிறைய நண்பர்கள் உங்களை நோக்கி கூப்பிடுவாங்க, வா, இப்படிப்பட்ட காரியத்தை நாம் செய்யலாம், தீமையை செய்யலாம், அநியாயங்களை நாம் செய்யலாம் என்று சொல்லி உங்களை கூப்பிடுவார்கள். ஒரு பக்கம் ஞானம் உங்களை நோக்கி கூப்பிடும், இல்லை நாம் நன்மையான காரியங்களை செய்யலாம் வா, நல்ல வேலைகளை நாம் செய்யலாம் வா, சர்ச்சுக்கு போகலாம் வா, நல்ல நல்ல விசேஷமான காரியங்களை நாம் செய்யலாம் அப்படி சொல்லி உங்களை நோக்கி அழைப்பாங்க. இந்த ரெண்டு சத்தத்துக்கு நீங்க எந்த சத்தத்துக்கு செவி கொடுக்க போறீங்க? அல்லேலூயா. அது உங்களிடத்துல தான் இருக்குது. தேவன் ரெண்டையும் உங்க பக்கத்துல வைக்கிறார். நீங்கள் இந்த காலையில எதை தேர்ந்தெடுக்கிறீர்களோ அதன் அப்பத்தை நீங்கள் புசிப்பீர்கள். அல்லேலூயா. பாருங்க, வசனம் சொல்லுகிறது, மதியினம் திருட்டு தண்ணீரை தான் நமக்கு கொடுக்கிறது. அல்லேலூயா. ஆனால் ஞானமோ நமக்கு நல்ல அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் நமக்கு கொடுக்கிறது. அல்லேலூயா. ஆகையால் தேவ பிள்ளை, இந்த காலை நேரத்துல நீ எதை தேர்ந்தெடுக்க போகிற? ஞானமும் உங்களை நோக்கி கூப்பிடுகிறது, மதியினமும் உங்களை நோக்கி கூப்பிடுகிறது. ஆமென்.